வணக்கம் சார்.
வணக்கம் ஜெய்.
armstrong படுகொலை செய்யப்பட்ட பிறகு pa.ranjith அதில் எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகள், அவர் ஒரு பேரணிக்கு அழைப்பு விடுத்திருந்தார். அந்த பேரணி இன்னைக்கு நடக்க போகுது. அந்த பேரணிக்கு அவர் அழைப்பு விடுக்கும் போது என்ன சொன்னார்னா, அரசியல் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு தலித் இயக்கங்களா அம்பேத்கரிஸ்டா எல்லாரும் ஒன்றா இணையணும், எல்லாருமே இதில் வந்து கலந்துக்கணும், இந்த படுகொலையில் உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிப்பது மட்டும் இல்லாமல் தலித்திய தலைவர்களுக்கான ஒரு பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு டிமாண்ட் வச்சு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. இது கொடுத்து ஆல்மோஸ்ட் ஒரு வாரம் ஆயிடுச்சு. நேற்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் ஒரு லைவ்ல பேசுறாரு. அவங்க தொண்டர்கள்கிட்ட பேசும்போது என்ன சொல்றாருன்னா, நீங்க vck வா இருந்து armstrong படுகொலையை கண்டிப்பதோ இல்லை ஒரு நினைவேந்தல் நடத்துவதோ பரவாயில்ல, ஆனா வேறு இயக்கங்கள் நடத்தக்கூடிய இடத்துக்கு போகாதீங்க. ஏன்னா எல்லோரையும் அங்கே வரவழைத்து அங்கிருந்து திமுக எதிர்ப்பையும் அல்லது vck மேலே ஒரு எதிர்ப்பை காமிக்கிறதுக்காக சில முயற்சிகள் நடக்குது, இதுல கலந்துக்காதீங்கன்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. இன்னைக்கு tamilnadu டில் வந்து அவர் ஒரு தவிர்க்க முடியாத அரசியல் தலைவராக இருக்காரு. அவர் இந்த விவகாரத்தில் இப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுப்பதற்கான காரணம் என்னவா இருக்கும்?
அரசியல் அழுத்தமாக தான் இருக்குங்கிறது என்னுடைய பார்வையாக இருக்குது. ஏன்னா நானும் அந்த வீடியோ பார்த்தேன். ஒரு 2 நிமிஷம் 15 செகண்ட் பக்கமாக அந்த வீடியோ ட்விட்டரில் இருக்குது. ரஞ்சித் அவர்கள் வந்து அந்த ஒரு 7 கேள்விகளை முதல்ல எழுப்பியிருந்தார். ரொம்பவே வந்து ஒரு குற்றம் சாட்டி என்னென்ன நிலவரங்கள் இருக்குது, இதெல்லாம் எதுக்கு, நாங்களாம் வெறும் வாக்கு வங்கியாக தான் எங்களை பார்க்குறீங்களாங்கிற அளவுக்கு வந்து கேள்வி எழுப்பியிருந்தார். அப்பயே வந்து இவர் வந்து திமுகவுக்கு தான் நான் ஓட்டு போட்டேன், ஆனால் வந்து இந்த மாதிரி நீங்கள் வாக்கு வங்கியாக தான் எங்களை பார்க்குறீங்களான்னு கேள்வி எழுக்கும்போது அது வந்து பெருவாரியான இடத்துல அது வந்து ரஞ்சித்தினுடைய குரலாக மட்டும் பார்க்காம ஒரு சமூகத்தினுடைய ஓங்கி ஒலித்த குரலாக தான் பார்க்கப்பட்டது. அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த நினைவேந்தலுமே வந்து இந்த வெறும் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய கொலையை கண்டிக்கிறது மட்டும் ஒரு இல்லாமல் தலித்திய மக்கள் வந்து சமூகம், அரசியல், பொருளாதாரத்தில் அவங்க எப்படி வந்து முன்னெடுப்பு பண்ணும்போது இந்த மாதிரி வந்து ஒரு சக்திகள் மேல் நோக்கி வரும்போது இந்த மாதிரி armstrong மாதிரி நபர்கள் படுகொலையும் செய்யப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரிலாம் வன்கொடுமை நடக்கும்போது தலித்துக்கு உண்டான ஒரு விடுதலை, உண்மையான விடுதலை, அரசியல், சமூக, பொருளாதார விடுதலைகள் கிடைக்கிறதுக்கு என்றைக்குமே ஒரு தடையாக இருக்குது. அதனால் வந்து இதை எல்லாத்தையும் ஒரு கட்சி பாகுபாடெல்லாம் இல்லாமல் ஒரு சமூகமாக ஒன்றிணைந்து ஒரு பேரணியாக நடத்தி நம்மளுடைய ஒற்றுமையை காமிச்சு நம்ம வந்து எல்லாரும் ஒன்றா தான் இருக்கிறோங்கிறத பறைசாற்றணும். அதே சமயம் வந்து இந்த படுகொலைக்கும் ஒரு கண்டனம் கொடுத்து இந்த படுகொலையில் என்ன காரணம், எப்பேற்பட்டவங்க இருக்காங்கங்கிறத ஒரு நியாயமான நடவடிக்கை எடுத்து நல்ல தீர்ப்பு வரணுங்கிறதையும் ரெண்டையும் இவர் வந்து அடையாளப்படுத்தி தான் இந்த இன்னைக்கு 3 மணிக்கு அந்த பேரணி வந்து ரமடா ஹோட்டல்ல இருந்து ராஜரத்னம் அரங்கா வரைக்கும் அதை போகிறத சொல்கிறாங்க.
பேரணி.
அப்போ திருமாவளவன் அவர்களும் வந்து பார்க்கும்போது அவர் சொல்கிறதுல என்னென்னா, நமக்கு சுயமாக சிந்திக்க தெரியாத மாதிரியும் நமக்கு கால் இல்லாமல் இன்னொருத்தன் காலில் நிற்கிற மாதிரியும் நம்மளை வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. அதாவது திமுக மேலே அவங்களுக்கு தனிப்பட்ட விமர்சனம் இருந்தால் பண்ணட்டும், அதை திமுக எதிர்கொள்ளும். ஆனால் நம்ம மேலே குதிரை ஏறி திமுகவை அடிக்கிறாங்க. அப்போ நம்மளை வந்து ஒரு பகடக்காயாக இவங்க எல்லாரும் யூஸ் பண்ண பார்க்குறாங்க. அப்போ வந்து போகும்போது நம்மளுடைய தனித்துவத்தை வந்து நம்ம இழந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதனால் நம்ம போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு குறிப்பிட்ட வகையில் வந்து அவருடைய கட்சியை டிஃபெண்ட் பண்ணுற வரைக்கும் நம்மளால் வந்து அது நியாயமாக எடுத்துக்க முடிஞ்சாலும், அடுத்தது வந்து இவர் என்ன சொல்கிறாரு, கூட்டணி கட்சியை வந்து அவங்க வந்து எதிர்த்து அவங்களுக்கு எதிராக கோஷம் போடுறதுக்கு நம்மளும் ஒரு காரணமாயிடக்கூடாதுங்கிற மாதிரியும் ஒரு அந்த வீடியோ முடியும் போது அந்த டோன் வருது. அப்போ இந்த இடத்துல நமக்கு என்ன கேள்வியாக இருக்குன்னா, உங்களுக்கு கூட்டணி கட்சியை காப்பாற்றுறது தான் உங்களுடைய பிரதான நோக்கமாக இருக்கா, இல்லை வந்து இந்த மாதிரி தலித்திய அமைப்புகளுக்கு உண்மையாலுமே இந்த மாதிரி அவங்களுடைய நலன் சார்ந்த, அவங்களுடைய முன்னேற்றம் சார்ந்த ஒரு எல்லாரும் ஒன்று சேர்ந்து கட்சி பாகுபாடு இல்லாமல் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இதுக்கு ஒரு சமூகத்தில் ஒரு ஒட்டுமொத்த குரலாக வந்து எதிரொலிக்கணுங்கிறதுக்கு வந்து வரும்போது இதில் ஏன் நீங்கள் வந்து கூட்டணி கட்சி அது இதுன்னு பார்க்க வேண்டியது இல்லைங்கிறது என்னுடைய பார்வையாக இருக்குது.
இல்லை, ஆனால் அதே வீடியோவில் அவர் வந்து நீங்கள் armstrong கு நினைவேந்தல் நடத்துவதோ இல்லை இந்த படுகொலையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துறதோ நடத்துங்க, தனியாக நடத்துங்கன்னு தானே சொல்கிறார். திமுகவையோ இல்லை ஆளுங்கட்சியோ பாதுகாக்கணும்னு நினச்சிருந்தா அந்த வார்த்தையை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே.
இல்லை, இப்போ நீங்கள் தனித்தனியாக பண்ணுறதுக்கும் ஒரு அமைப்பாக எல்லாரும் ஒன்று சேர்ந்து போராடுறதுக்கும் பவர் வித்தியாசம் இருக்குது. இப்போ நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் வந்து தனியாக போகும்போது அவங்கவுங்க அங்கங்கே நீங்கள் நினைவேந்தல் பண்ணுங்கன்னா இது வந்து ஒரு ஒரு சடங்குக்கு பண்ணுற மாதிரி ஆயிரும். ஆமாம்மா அவங்களும் இறந்தாங்க, நாங்களும் வந்து நினைவேந்தல் ஏறினோம், நாங்களும் போராட்டம் பண்ணோம். இப்போ எல்லாத்துக்குமே ஒரு பிரச்சனையாக கூட இப்போ கள்ளச்சாராய சாவுக்கு கூட, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவுக்கு கூட இவங்க ஒரு நாள் போராட்டம் நடந்தாங்க, அது ஒரு அடையாள போராட்டமாக மாறலாம், அவ்வளோதான். நீங்கள் போராடினீங்களா? ஆமாம் நாங்கள் போராடணும். நீங்கள் அந்த களத்துக்கு போயிருந்தீங்களா? ஆமாம் நாங்கள் களத்துக்கு போயிருந்தோம். இதில் எல்லாத்துக்குமே வந்து ஒரு அட்டண்டன்ஸ் டிக் பார்க் போடுற மாதிரி ஆகிடும். ஆனால் இந்த மாதிரி ஒட்டுமொத்தமாக எல்லாரும் சேர்ந்து பண்ணும்போது இது வந்து சமூகத்தில் வந்து இந்த ஒற்றுமைங்கிறது ஒரு பெரிய எதிரொலிப்பாக கிடைக்கும். அப்போ இந்த நீதிக்காக போராடுறவங்களுக்கு வந்து ஒரு வலுப்பெறும் அந்த ஒரு கோரிக்கைங்கிறது. இப்போ நீங்களும் நானும் 2 பேர் சேர்ந்து ஒரு போராடுறதுக்கும் ஒரு 100 பேராக சேர்ந்து போராடுறதுக்கும் 1,00,000 பேர் ஒன்றா சேர்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? கோரிக்கை ஒன்றா இருந்தாலுமே அதை எத்தனை பேர் அந்த டிமாண்டை வைக்கிறாங்கிறத பொறுத்து அந்த டிமாண்டினுடைய சீரியஸ்னஸ் மாறும். அப்போ அதுக்கு தான் வந்து இவங்க நீலம் பண்பாட்டு குழுவினர்கள் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி பல்வேறு பிரிவுகளாகவும் கட்சிகளாகவும் பிரிஞ்சிருக்கக்கூடிய, அவங்களுக்கே தெரியுது இவங்க மத்தியில் வந்து ஒற்றுமை இல்லை, எல்லாருமே ஏதோ ஒரு காரணத்துக்காக பிரிஞ்சிருக்கோம். ஆனால் எல்லாருமே என்ன சொல்கிறோம், அம்பேத்கர் வந்து நம்ம ஆதரிக்கிறோம், அதை வந்து நம்ம முன்னிலைப்படுத்துகிறோம், எல்லா நம்ம சமூகம் வந்து சமூக அரசியல் பொருளாதார மேம்பாடு வரணும், உரிமை கிடைக்கணும், எல்லா இடத்துலையும் அது இல்லை அப்படிங்கிறது தான் பெருவாரான ஒரு அவங்களுடைய குறைபாடாக சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இதை வந்து நீங்களும் அந்த இந்த மாதிரி நடக்கக்கூடியதுக்கு ஒரு வலு சேர்த்திருந்தீங்கன்னா எல்லாத்துக்குமே அது ஒரு நல்லதாகவும் மாறி இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து இன்னைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் சக்தியாக இருக்கக்கூடியவங்க. இப்போ இன்னைக்கு வந்து armstrong வந்து ஒரு பக்கம் இருந்தால் கூட, ஒரு மாநில கட்சி தலைவராக இருந்தால் கூட, bsp ங்கிறது தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அரசியல் சக்தி இல்லை. அவங்க வந்து 2019 வந்து ஒரு 1,60,000 வாக்கு தான் வாங்குறாங்க. 2021 எலெக்ஷனில் ஒரு 1,01,600 வாக்கு தான் வாங்குறாங்க. நடந்து முடிஞ்ச 2024 1,37,600 வாக்குகள் தான் மொத்தமாக tamilnadu பூரா சேர்ந்து வாங்குறாங்க. அப்போ வந்து இன்னைக்கு வந்து பெரிய அரசியல் சக்தியாக வந்து இன்னைக்கு bsp வந்து தமிழ்நாட்டில் கிடையாது.
அப்ப இன்னைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சமூகத்துக்கு வந்து ஒரு திருமாவளவன் வந்து ஒரு பெரிய அடையாளமா பார்க்கப்படுறார். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் வந்து, ஏன்னா அவர் வந்து எப்பயுமே சொல்றாரு, எந்த இடத்துலையுமே நான் வந்து ஒரு அம்பேத்கரியத்துக்கோ இல்லை வந்து இந்த தலித் சமூகத்துக்கோ அவங்களுடைய நலனுக்காக போராடும் போது என்னைக்குமே நான் அவங்கள பிரித்து பார்த்ததில்லை. பல நேர்களில் சொல்லியிருக்காரு. நான் வந்து திமுகவினுடைய கூட்டணியில் இருக்கும்போதே கூட இந்த இலங்கை தமிழருக்கு எகென்ஸ்டாக வந்து போராட்டம் மற்ற கட்சியெல்லாம் நடத்துது, ஆனால் என்னை கூப்பிடக்கூட இல்லை, நான் கூட்டணியில் இருக்கிறனால, ஆனால் நானே போய் கலந்துக்கிட்டேங்கிறார். அப்போ கூட வந்து கலைஞர் கருணாநிதி வந்து என்னையா நீ வந்து எதிர்கட்சிக்காரனை விட நீ போராடுறேன்னு என் மேலே வருத்தப்பட்டாருங்கிறதெல்லாம் சொல்கிறார். அப்போ வந்து ஒரு நியாயமாக உங்களுக்கு படும்போது நீங்கள் எல்லா இடத்துலையும் நீங்கள் போய் முன்னுக்கு நின்று செஞ்சுருக்கீங்க. அப்போ இதில் வந்து நீங்கள் அதை செஞ்சிருக்கலாங்கிறது என்னுடைய பார்வை. ஆனால் அவர் காரணம் என்ன சொல்கிறாருன்னா, இது நம்மளை வச்சு எல்லாமே வந்து ஒரு குழப்பத்தை உண்டு பண்ண பார்க்குறாங்க. ஏன்னா இதுக்கு திருமாவளவனுக்கு இன்னொரு பயம் இருக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கிறத நான் பார்க்க முடியுது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வந்து எல்லாருமே ஒன்று சேரும்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குன்னு இருக்கக்கூடிய தொண்டர்கள் மத்தியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொண்டர்கள் பல மற்ற இடத்துல வந்து இடம்பெயர்றதுக்கும் ஒரு வாய்ப்புகள் வந்துடும். அப்போ வந்து இவர் வந்து அதனால தான் வந்து நம்மளுடைய கட்சி கட்டுக்கோப்பாக இருக்கணும், நமக்கு நம்மளை பாதுகாத்துக்கணும், நம்மளை யாரும் வசப்பாடிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு சேஃப் கேம் விளையாடுற மாதிரி தான் எனக்கு தெரியுது.
இல்ல, ஆனா அவருடைய பார்வையில இந்த பிரச்சனைக்காக போராடுவது இல்ல தலித் மக்களுக்கான பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கறதுக்காக அந்த கூட்டம் இருக்குன்னா ஓகே. ஆனா விசிகாவையும் அங்க வர வச்சு இது திமுகவுக்கு எதிராக ஒரு கூட்டமா மாத்திட்டா அது வேற அரசியல் ரீதியான சிக்கலை ஏற்படுத்தும், இல்லைன்னா இங்க ஏற்கனவே அவர்கள் பண்ணக்கூடிய முயற்சிகளுக்கு ஒரு பங்கம் விளைவிக்கக்கூடிய வகையில மாறிடும்ன்ற அந்த ஆஸ்பெக்ட்ல தானே அவர் பேசுறாரு.
அந்த பயமும் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல என்னென்னா, நீங்கள் ஒரு பிரச்சனையில் வந்து ஒரு சமூகத்தில் பிரச்சனை நடக்கும்போது அது ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்குதோ இல்லையோ, ஒரு கூட்டணி கட்சியில் நீங்கள் இருக்கீங்களோ இல்லையோ, அந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய குற்றம் குறைபாடுகளுக்கு எதிர்த்து நீங்கள் குரல் கொடுக்கணும். அப்படி கொடுக்கக்கூடிய ஆள் தான் நான் சொல்கிறார்.
இல்ல, அவரும் அப்படித்தானே பண்ணிட்டு இருக்காரு. இப்ப ஆக்சுவலா வந்து இந்த சமீப காலமா திமுக அரசு தலித் தொடர்பான விஷயங்கள்ல எந்த நடவடிக்கை எடுக்குது, இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குதுனாலும் நேரடியா திமுகவை தாக்குவதை விட விசிகாவை தான் அதிகமா எல்லாரும் தாக்குறாங்க. பாருங்க, திருமாவளவன் இருக்காரு, அந்த கூட்டணியிலே அவங்க அரசாங்கம் தான் இருக்கானா இப்படி நடக்குது அப்படின்னு. ஆனா இன்னைக்கு அவர் கூட்டணியில இருந்தாலும் கள்ளச்சாராயம் பிரச்சனைக்கு அப்புறமா வள்ளுவர் கோட்டத்துல ஒரு போராட்டம் நடத்துறாரு. இதுக்கு முன்னாடி வேங்கை வயல்ல பிரச்சனை வந்தப்பவும் அங்க போய் போராடி இருக்காரு. இப்ப அதெல்லாம் அவர் பண்ணிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் திருமாவளவன் தான் காரணம்னு ஒரு விமர்சனம் ஏற்கனவே வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இதுவும் வந்து அதற்கான ஒரு வாய்ப்பா மாறிடும்னு அவர் யோசிக்கிறாரு. அந்த இடத்துல அவர் ஒரு சிந்திச்சு முடிவெடுக்கணும்னு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னு பார்க்க முடியாதா?
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாருமே வந்து திருமாவளவன் கூட்டணி கட்சியில் இருக்கிறனால எல்லாமே வெறும் பெயரளவுக்கு செஞ்சுட்டு போகிறாருங்கிற குற்றச்சாட்டு இருக்குதுன்னு சொல்லும்போது, அது இல்லை, நான் வந்து அந்த மாதிரி இல்லைன்னு சொல்கிறதுக்கு இதில் போய் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா ஒரு பெரிய வாய்ப்பு இல்லை. நீங்கள் உங்கள் மேலே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டை நீங்கள் தொடச்செறியறதுக்கு இது அருமையான வாய்ப்பாச்சே. நான் ஆளுங்கட்சியாக இருந்தா என்ன, யாராக இருந்தா என்ன, இந்த மாதிரி ஒரு குற்ற செயல்கள் பண்ணும்போது சமூக குறைபாடுகள் ஏற்படும் போது நான் அது யாராக இருந்தாலும் கேள்வி கேட்பேன் அப்படிங்கும்போது, நீங்கள் இந்த சைடு இப்போ நீங்கள் இன்றைக்கி இதுக்கு சப்போர்ட் கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய எல்லாரும் சொல்கிறாங்க, நம்மளை வசைப்படுறாங்க, எதாக இருந்தாலும் நம்மளை கேள்வி கேட்குறாங்க, ஒரு வன்மத்தோடு நம்மளை பார்க்குறாங்கங்கிற அதை பூராமே நீங்கள் தொடச்செறிந்திருக்கலாமே. இப்போ நீங்கள் இதுக்கு ஆதரவு கொடுத்துருந்து நீங்கள் போயிருந்தீங்கன்னா உங்க மேல வேணும்னே வந்து சேரை வாற்று எரிக்கக்கூடியவங்க யாருமே வந்து அடுத்த பேச்சு சொல்றதுக்கே அந்த வாய்ப்பு வந்திருக்காதே. இப்ப நீங்க வந்து இதுக்கு ஒரு முட்டுக்கட்டை போட்டு இதில் நீங்க போகாதீங்கன்னு நீங்க சொல்லும்போது, இன்னும் நீங்க வந்து அவங்க சொல்றது தப்பாவே கூட இருக்கட்டும், அந்த தப்பான கருத்தை அவங்க சொல்றதுக்கு நீங்க இன்னும் வலு சேர்க்கிற மாதிரி தானே மாறுது. அதை விட்டுட்டு நீங்க அங்க போயிருந்தீங்கன்னா பேசுறதுக்கே அவங்களுக்கு வாய்ப்பே நீங்க கொடுத்துருக்க வேண்டியது இல்லையே. அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவு இன்னும் வந்து அவர் மேல வந்து ஒரு தேவையில்லாத விமர்சனங்களை வந்து சமூகத்தில இருந்து கொண்டு வருங்கிறது தான் என்னுடைய பார்வையா இருக்குது இதுல. அது ஒரு வாய்ப்பு. இது போய் அவர் சப்போர்ட் பண்ணியிருந்தாருன்னா அது திமுகவை எகென்ஸ்டா இருக்கட்டும், திமுக இல்லாமல் இருக்கட்டும், ஒரு அவங்க செயலறதை வந்து ஒரு தலித் அமைப்புகள் பூரா ஒன்று சேர்ந்து சமூக அரசியல் பொருளாதார முன்னேற்றத்துக்காக ஒரு விடியலுக்காக இந்த மாதிரி சமூக குற்றங்களுக்கும் எதிர்த்து கொடுக்கும் போது இதையும் எகென்ஸ்டா நீங்க போராடக்கூடிய பார்வை தானே, உங்களுக்கும் அதே பார்வை தானே இருக்கு.
இல்ல, பொதுவாகவே அவர் இன்னொரு விஷயம் சொல்லுவார். இப்போ தலித் பிரச்சனை தலித்துகள் தான் போராடணும்னு கிடையாது, எப்போதுமே ஒரு மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ்ல இருக்கணும், பொது நீரோட்டத்தில் இருந்து எல்லாரையுமே ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு தலித் மேல வன்கொடுமை நிகழ்த்தப்படுதுன்னா எல்லாருமே பொது சமூகம் அதற்கு போராடணும். இந்த பிரச்சனைக்கு திருமாவளவன் தான் வரணும், இல்லை பெண்கள் சார்ந்த பிரச்சனைனா அது கனிமொழி தான் குரல் கொடுக்கணும்னு கிடையாது, எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா தலைவர்களும் குரல் கொடுக்கணும்னு அவர் சொல்லுவார். அந்த மாதிரியான ஒரு பொது நீரோட்டத்தில் இருக்கிறது தானே சரியா இருக்கும். ஒரு அமைப்பா தலித்திய அமைப்புகள் மட்டுமோ இல்லை அம்பேத்கர் அமைப்புகள் மட்டுமோ ஒன்னா திரண்டு நிற்கிறது சரியா, இல்லை பொது நீரோட்டத்தில் இருக்கிறது சரியா?
அருமையான கேள்வி இது. இது வந்து பொது மக்கள்கிட்ட இருந்து விழிப்புணர்வு வரணும், ஒரு சமூகம் மாற்றம் வரணுங்கிற எந்த உடன்பாடும் இல்லை. ஆனால் இதை வந்து நீங்கள் பாதிக்கப்பட்டவங்களே நீங்கள் பிரிஞ்சு நின்று போராடும் போது ஒற்றுமை இல்லாமல் நான் ஏன் இதில் போராடுறேன், நீங்கள் நீங்களே ஒன்று சேரலிங்கும் போது வேற ஆள் எப்படி உள்ளே வருவான்? அப்போ நீங்கள் எல்லாம் ஒன்று சேரும்போது உங்களுடைய ஒற்றுமை வெளியே இருக்கிறவனும் உள்ள கூட்டு வரும். ஓ பரவாயில்ல, அவங்களுக்குள்ளாரே வந்து நல்ல ஒற்றுமையாக இருக்காங்க, உண்மையாலுமே இது வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது, அப்போ நம்ம வந்து இதுக்காக நம்மளும் வந்து இறங்கி அவங்களுக்காக போராடணுங்கிற சிந்தனை வரும். இப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் ஒரே இதுக்காக போராடுறீங்க, ஆனால் போராடுறீங்க பூரா பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கும்போது வெளியே இருக்கக்கூடிய வெகுஜன மக்களோ இல்லை வந்து ஒரு பொது நீரோட்டத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் என்ன பண்ணுவாங்க, என்னப்பா அவங்களே வந்து அவங்களுக்குள்ளார ஒற்றுமை இல்லாமல் இவங்க தனியாக பண்ணுறாங்க, அவங்க தனியாக பண்ணுறாங்க, நம்ம போய் இதில் யாருக்குன்னு போய் என்னன்னு பேசுறது, சரி விடு அவங்களே பார்த்துட்டு ஒற்றுமையாக இருக்கிறது வரட்டும், அப்போ அந்த மாதிரி போயிடும். அப்போ நீங்கள் வெகுஜன அரசியலை வந்து நீங்கள் உள்ளார கொண்டு வரணும், மற்ற சமூகங்களையும் உள்ளார கொண்டு வரணும்னா நீங்கள் ஒன்றா இருந்தீங்கன்னா தான் அவங்க வருவாங்க. அப்போ நீங்கள் ஒன்றா இருந்து அவங்க கிட்ட இல்லை எங்களுக்கு இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணும்போது எல்லாருமே வருவாங்க. அங்கே வந்து ஒற்றுமை இல்லைங்கும் போது என்ன பண்ணுவாங்க, ஒரு சப்போர்ட் பண்ணலாங்கிறாலும் கொஞ்சம் தயங்கி நிற்பான், என்னப்பா அவங்களுக்குள்ளாரே ஒன்றும் அண்டர்ஸ்டாண்டிங் சரியில்லையேன்ட்டு.
இல்லை, இது அந்த பார்வையில் பார்க்கணுமா? இதுக்கு முன்னாடியே 2019 பட்டியல் சமூகத்தினர் இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம், பட்டியல் சமூகத்தினர் மீதான வன்கொடுமை தடுப்பு சட்டம் வந்து ரத்து செய்யப்படக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை இயக்கங்களும், அது வந்து விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், பகுஜன் சமாஜ், இதே armstrong திருமாவளவனோட மேடையில் இருந்திருக்காரு, சேகு தமிழரசன், ஜெகன்மூர்த்தி, ஜான் பாண்டியன், இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரே மேடையில் சைதாப்பேட்டையில் ஒரு போராட்டம் நடத்துறாங்க. செய்தியாளராக நானே நேரடியாக பார்த்துருக்கேன். அப்போ அன்னைக்கு வந்து அவர் இது எந்த பாகுபாடும் இல்லாமல் மேடையில் போய் நின்றவர் தான். ஆனால் இன்னைக்கு அவர் நிற்கிறதுல என்ன சிக்கல் இருக்கும்னு vck தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ரஞ்சித் வந்து இந்த நிகழ்வுக்கு முன்னாடி திமுகவை நோக்கி சில கேள்விகளை எழுப்புறாரு. அந்த கேள்விகளை எழுப்புறதுல armstrong படுகொலை குறித்தோ இல்லை தலித் மக்களுடைய பாதுகாப்பு குறித்த கேள்விகள் எழுப்புவது மட்டும் இல்லாம எங்களை வாக்கு வங்கி அரசியலா பாக்குறீங்களான்னு கேட்ட கேள்வியா இருக்கட்டும், நான் திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டேன் அப்படின்னு அவர் சொல்லி கேட்டது. அதே போல இப்போ ஒரு பிரஸ் மீட், நேத்தோ முந்தா நேத்தோ ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அதுல திமுக அரசை ஆதரிக்க மாட்டேன், இது ஒரு எச்சரிக்கையா இருக்கும், இது தொடர்ந்ததுன்னா நான் திமுக அரசை ஆதரிக்க மாட்டேன்னு சொல்லி போகும்போது, அப்போ இந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு வெறும் தலித்துகள் மீதான பாதுகாப்பு அக்கறை மட்டுமா அல்லது திமுகவை எதிர்க்கணுங்கிற ஒரு நோக்கமும் இருக்கான்றதுதான் அவருக்கு இருக்கிற சந்தேகம்.
இல்ல, இது ஒரு நினைவேந்தல்ங்கும் போது அந்த இடத்துல போயிட்டு அவங்க திமுகவோட
எப்படியும் தலைவர்கள் பேசுவாங்க, அங்க பேசுறவங்களை இவர் கட்டுப்படுத்த முடியாது இல்லையா? அவங்க என்ன பேச போறாங்க, அவங்க நோக்கம் என்னவா இருக்குன்றது தெரியாது. அப்படி இந்த பிரச்சனை மட்டும் பேசாம தேவையில்லாம இது அரசியல் ரீதியா போச்சுன்னா அது எதுக்காக அவங்க இந்த பார்வையை முன்வைக்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் இத்தனை தலித் அமைப்புகள் இருந்தாலும் இன்னைக்கு அரசியல் ரீதியா செல்வாக்கு மிக்க அமைப்பாக vck மாறி இருக்கு. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியா மாறி இருக்காங்க. 2 எம்பிக்கள் இருக்காங்க, 4 எம்எல்ஏக்கள் இருக்காங்கன்னா, இது எல்லாமே வந்து பொது நீரோட்டத்தில் இருந்து இருக்கிற திராவிட கட்சிகளோடு அவங்க ஒரு கூட்டணி அமைத்து பயணிக்கிறதுனால தான் வருது. இப்போ அப்போ விசிகாவை தனிமைப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சியா இல்லையா அது? திமுகவோட நெருங்கி பயணிக்கிறாங்க,
இல்ல, அப்படி நம்ம அதை பார்க்க வேண்டியது இல்லை. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு அவங்க வந்து திமுகவை அகேன்ஸ்டா பேசுறாங்களோ இல்லை எதிர்ப்பு குரல் கொடுக்குறாங்களோ அதை பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நீங்களே உங்க வீடியோல என்ன சொல்றீங்க? திமுகவுக்கு மேல ஏற்படக்கூடிய விமர்சனங்களுக்கு அவங்களுக்கு பதில் சொல்லிட்டு நீங்களே சொல்றீங்களே. அப்ப வந்து நான் ஒரு கூட்டத்துக்கு போனா அங்க வந்து திமுக கட்சிக்காரங்களை எதிர்த்து அவங்க பேசக்கூடாதுன்னா அப்ப உங்களுடைய நோக்கம் வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு போராடுறது தான் உங்க நோக்கமா இருக்கா?
இல்ல விமர்சிக்கட்டும்னு சொல்றாரு. நம்ம தோல் மேல ஏறி நின்று அவங்க அதை பண்ண வேணாம்னு தான் அவர் சொல்றாரு.
அப்போ அதை நீங்க இல்ல, நீங்க அது அந்த மீட்டிங்ல உங்க கருத்தையும் அங்க சொல்லுங்க. நீங்க ஒரு இடத்துல பிரச்சனை இருக்குங்கும் போது நீங்க அந்த இடத்துலயே போய் உங்க கருத்துக்களை வைக்கும்போது உங்க கருத்துக்களுக்கு இன்னும் வலு சேர்க்கும் இல்லையா? நீங்க ஒதுங்கி நிற்கும் போது அவங்க என்ன கருத்து சொல்றாங்களோ அது உங்க மேலேயும் ஒரு குற்றம் கற்பிக்கிறதுக்கு ஒரு காரணமாயிடுது. அப்ப நீங்க வந்து இல்ல திமுகவை வந்து இவங்க எதிர்த்து விமர்சனம் பண்றாங்க, அந்த இடத்துல நான் ஏன் இருக்கணும்னா அப்ப அது வந்து உங்களுடைய கூட்டணி தர்மமா பாக்குறீங்களா நீங்க? அப்ப அந்த ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே தாராளமா வரும்ல. அப்ப நீங்க ஏதோ ஒரு சமுதாய பிரச்சனை வருதுன்னாக்கா அப்போ பாதிக்கப்பட்டவன் எல்லா குரலும் சொல்லுவான்ல. இப்ப திருமாவளவன் என்ன சொல்லணும்னு நினைக்கிறாரோ அதே தான் ரஞ்சித் சொல்லணும்னு எதிர்பார்க்கறதுல எந்த விதத்துல நியாயம்? அப்ப ரஞ்சித் நினைப்பார் இல்லையா, நான் நினைக்கிறத திருமாவளவன் சொல்லணும்னு எதிர்பார்த்தாருன்னா திருமாவளவன் அதை நியாயமா ஏத்துப்பாரா? அப்ப ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு சிந்தனைகள் இருக்கு, என்ன ஓட்டங்கள் இருக்கு. அப்ப அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய ஸ்டாண்டை சொல்லும் போது அதுல என்ன காமனான ஸ்டாண்டுங்கிறத தான் நம்மளால பார்க்க முடியும். அப்ப நீங்க வந்து திமுகவை மட்டும் எதிர்ப்பாங்க, திமுகவை எதிர்க்கும் போது நம்ம ஏன் அந்த இடத்துல இருக்குன்னு சொல்லும் போது தான் ஒரு கேள்வி வருது. அப்ப நீங்க வந்து திமுகவை எதிர்க்கக்கூடாதுங்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்படுறீங்களா, இல்ல வந்து உண்மையாலுமே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நீதி கிடைக்கணுங்கிறதுக்காக நீங்க கஷ்டப்படுறீங்களாங்கிற கேள்வி காமனாவே எழும் இல்லையா? அவருடைய இன்டென்ஷன் அந்த மாதிரி இருக்க போறதில்ல, தவறான இன்டென்ஷன்ல அவர் சொல்லியிருக்க போறதில்ல. ஆனா இதுக்கு பாடம், அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து கற்பிக்கிறதுக்கு நீங்க ஏன் வாய்ப்பு கொடுக்குறீங்க? அப்ப நீங்க வந்து ஒன்னா இருந்தா எல்லாத்துக்குமே வந்து ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுங்கும் போது நீங்க அங்க போயிருந்தீங்கன்னாக்கா அது இன்னுமே வந்து உங்களுடைய அரசியலுக்கு வந்து வெகுஜன மக்களுடைய அரசியலுக்கு இன்னும் உங்களுக்கு வந்து அது வலு சேர்த்திருக்குங்கிறது மாதிரி தான் என்னால யூகிக்க முடியுது. அதை
இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த இஷ்யூ சார்ந்து இவங்க எல்லாம் இன்னைக்கு பேசுறாங்க, போராட்டங்கள், பேரணி இதெல்லாம் ஒரு பக்கம். இப்போ இது தொடரும் பட்சத்தில் இன்னைக்கு மேடையிலேயே வந்து இப்போ இதுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க கண்டிப்பா. திருமா இப்படி பேசியிருக்காருன்னு சொல்லி ரஞ்சித் பேசாம இருக்கலாம், ஆனால் அங்கே வரக்கூடிய வேற யாராவது இவங்களுக்கான ரியாக்ஷனா பேச ஆரம்பிச்சாங்கன்னா, இதுக்குள்ளேயே வந்து ஒரு பிளவுவாதத்தை ஏற்படுத்தாதா? திருமா ஒரு பக்கம் நின்று பேச போறாரு. எல்லாருமே வந்து தலித் மக்களின் உரிமைகளுக்காக தான் பேசுறாங்க. ஆனா இப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறதுனால இது அரசியல் ரீதியாகவும் பாதிக்குமான்னு கேட்கிறேன். எதிர்வரப்போற நாட்கள்ல திருமா ஒரு திசையிலையும் இவங்கெல்லாம் ஒரு பக்கம் ஒரு வேற ஒரு திசையில டிராவல் பண்ற மாதிரியான சூழல் வருமா?
ஆமா. அதத்தான் நான் சொன்னேன். அதாவது இன்னைக்கு வந்து அவங்களுக்கு ஏற்கனவே வந்து அவங்களுக்கு இந்த மாரி ஒரு குற்றச்சாட்டு உங்க மேல வைக்கிறாங்கன்னு அவர் சொல்றார். அப்ப அத வந்து நீங்க தொடச்செறியறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. நீங்களும் அங்க போய் நின்னுருந்தீங்கன்னா, இல்ல, இல்ல நம்ம எல்லாரும் ஒண்ணா தான் இருக்கோம் அப்படிங்கிறது. ஏன்னா இப்ப இது வந்து எதார்த்தமா நம்ம பார்க்கும்போது, இன்னைக்கு தலித்துகள் அமைப்பே வந்து பல்வேறு கட்சியில பிரிஞ்சிருக்காங்க. இது ஒரு கட்சி, 2 கட்சியில வந்து இல்ல. பல ஒரு 4, 5 கட்சிகள் வந்து ஒரு bsp ஆகட்டும், விடுதலை சிறுத்தைகள் ஆகட்டும், புதிய தமிழகம் ஆகட்டும், இந்த மாரி வந்து ஒரு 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 5, 6 அமைப்புகளா வந்து பிரிஞ்சிருக்காங்க. அப்ப வந்து இது வந்து இவங்களுக்கு ஒன்றுபடுறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பும் கூட. ஒரு ஒரு அரசியல் ரீதியா கூட ஒரு ஒற்றுமையா வர்றதுக்கு இது ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தலாம். இப்ப எந்த இயக்கமா இருந்தாலும் அந்த இயக்கத்துங்களுக்கு வந்து இன்னுமே வந்து
ஆனா அது சாத்தியமா சார்? பிராக்டிக்கலா பார்க்கும்போது உதாரணத்துக்கு பாமகவே எடுத்துக்கோமே, அவங்க வந்து வன்னியர் சமூக மக்கள் அதிகம் இருக்கக்கூடிய இடத்துல போட்டிடுறாங்க. அங்க ஒரு தோல்வி வர்றதுக்கு காரணமே வந்து ஒரு குறிப்பிட்ட தொகுதிகளில் அங்க தலித் வாக்குகள் டிரான்ஸ்ஃபர் ஆகலைன்றதுனால தான் இந்த தோல்வி வருதுன்னு சொல்லப்படுது. ஸோ அப்போ நம்ம இதில் புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எந்த ஒரு அரசியல் கட்சியோ ஒரு சமூகத்தினுடைய பின்புலத்திலிருந்து மட்டுமே ஜெயிச்சிட முடியாது, எல்லா தரப்பு ஆதரவும் வேணுங்கிறது தான். இப்போ திமுக மாதிரியான ஒரு கட்சிகளோடு இவங்க பயணிக்கும் போது இங்க இருக்க ஓட்டு அங்க டிரான்ஸ்ஃபர் ஆகும், அங்க இருக்கிறது இங்க டிரான்ஸ்ஃபர் ஆகும். அது சமூகத்திலையும் ஒரு சரியான ஒரு அணுகுமுறையா இருக்கும். வெறும் தலித் இயக்கங்கள் மட்டுமே ஒன்னா நிக்கணும் அப்படின்னா அது உண்மையிலேயே வந்து இங்க அவங்க எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்களுக்கு வழிவகுக்குமான்ற கேள்வி வருது.
நீங்க சொல்றது கரெக்ட்டானது. ஏன்னா இன்னைக்கு எந்த ஒரு ஜாதி கட்சியா இருந்தாலும் சரி, ஒரு ஜாதிய முன்னிலைச்சு அது ஒரு கட்சியா போகும்போது அந்த ஜாதிக்காரனே 100க்கு 100 அது போட மாட்டான். ஏன்னா நம்ம பார்க்கிறதே வந்து மத்த கட்சிகளே வந்து இன்னைக்கு வந்து ஒரு விக்கிரவாண்டியில வந்து வன்னியர்களினுடைய பாப்புலேஷன் தான் அதிகமாகும்போது, அங்க போட்டியிடக்கூடிய எல்லா கட்சியும் வன்னியர்கள் தான் நிறுத்துறாங்க. அப்ப பாமகக்கு எல்லாரும் வன்னியர்களும் போட்டுருவாங்களான்னா போட மாட்டாங்க. அதே தான் வந்து இன்னைக்கு தலித்துகளுடைய அமைப்புக்கும். அப்ப வந்து இவங்க அந்த சமூகத்தையும் மீறி அந்த அம்பேத்கரியத்தை அந்த கொள்கையை வந்து அவங்க முன்னுக்கு கொண்டு வரணும். எந்த ஒரு அரசியல் கட்சியும் ஒரு சமூகம் சார்ந்த பின்புலத்தை மட்டுமே வச்சு முன்னோக்கி அரசியல் பயணத்துக்கு போகணும்னா, நீங்க சொன்ன மாதிரி மத்த ஆளுங்க யாருமே போட மாட்டாங்க. ஏன் மொத்தத்துல அந்த சமூகத்தை சார்ந்தவங்களே முழுக்க முழுக்க ஓட்டு கிடைக்காது.
இல்ல அதுதானே இப்ப திருமா பண்றாரு. இப்போ அவர் வந்து இந்த மாதிரி தனிமைப்படுத்தாம அவர் பொது சமூகத்தோட எல்லாரையும் கொண்டு போய் இணைக்கிறார், எல்லா பிரச்சனைகளையும் பேசுறாரு, எல்லாருக்குமாவும் குரல் கொடுக்குறாரு. இது மறுபடியும் தனிமைப்படுத்தி பின்னோக்கி போற மாதிரி ஆயிடாதா இந்த மாதிரி பண்றது?
நான் அப்படி பார்க்கல. ஏன்னா இன்னைக்கு நீங்க இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, இத்தனை வருஷம் அரசியலுக்கு அப்புறம் ஒரு 4 எம்எல்ஏ 2 எம்பி வச்சிருக்கீங்க. இது போதுமா உங்களுடைய உரிமையை நீங்க போராடுறதுக்கு?
மற்றவர்களுக்கு இந்த இடத்துக்கு கூட வர முடியாத சிக்கல் இருக்கே. இவராவது கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்துட்டு இருக்காரு, இன்னைக்கு ஒரு ரெக்கக்னைஸ்ட் பார்ட்டியா மாறி இருக்காரு.
அப்ப அத தான் சொல்றேன். இத நீங்க ஒரு கட்டமைச்சு நீங்க கொண்டு வரும்போது, இன்னைக்கு 4 எம்எல்ஏங்கிற 40 எம்எல்ஏவா நீங்க எல்லாத்தையும் ஒன்று பண்ணீங்கன்னா, இன்னைக்கு 4 எம்எல்ஏ இருக்கிற இடத்துல 40 எம்எல்ஏவை நீங்க கொண்டு வரதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் இல்லையா? நீங்க ஒரு 4 எம்எல்ஏ இருந்து நீங்க உங்களுடைய உரிமைக்காக போராடுறதுக்கும், ஒரு 40 எம்எல்ஏ உங்க கூட இருந்து அந்த உரிமைக்காக போராடுறதுக்கும் எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கு இல்லையா? அப்போ உங்களுக்கு இந்த 4 எம்எல்ஏ 2 எம்பியுமே பத்துமா உங்களுக்கு? பத்தவே பத்தாது. அப்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு வந்து ஒரு சாப்பாட்டுல வைக்கிற மாரி எல்லா பொருளும் இருக்கிற மாரி இந்த ஒரு பொருளும் இருக்குதுங்கிற மாரி ஒரு ஊறுகாய் வைக்கிற மாரி ஆயிடும். அப்ப நீங்க என்னைக்கு வந்து மெயின் பதார்த்தமா மாறப் போறீங்க?
அப்போ உங்கள்கிட்ட வந்து இன்னைக்கு tamilnadu ல வந்து ஒரு 20 to 25% population இருக்குன்றீங்க. அப்போ இது எல்லாமே பிரிஞ்சு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுடைய உரிமைகளை நீங்கள் நிலைநாட்டுறதுக்கோ இல்லை வந்து ஒரு அமைப்பு ரீதியாவோ அரசியல் ரீதியாவோ ஒரு ஆட்சியிலையோ உங்களால் தேவையான ஒரு ரெகக்னிஷனை பார்ட்டிசிபேஷனை உங்களால் எடுக்க முடியாது. இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, அப்போ இவர் இந்த அளவுக்கு வளர்ந்துட்டு வந்து இன்னைக்கு 4 எம்எல்ஏ 2 எம்பி மட்டும் போதும்னு பார்க்குறாங்களா? பத்தாது இது. அப்போ இன்னைக்கு 234 எம்எல்ஏல வந்து வெறும் நீங்கள் 4 எம்எல்ஏ வச்சு என்ன ரெப்ரசன்டேஷன் பண்ணிட போறீங்க? அப்போ இது நீங்கள் சொல்றது கரெக்டாக இருக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் இந்த அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவங்க போகும்போது இன்னும் இது வந்து எண்ணிக்கை வந்து அதிகமாக வரும்ல. அப்போ அதிகமாக வரும்போது அவங்களுடைய அரசியல் உரிமைகளை பூராமே இவங்க என்ன காரணத்துக்காக அரசியல், பொருளாதாரம், சமூகத்தினுடைய உரிமைகளை பூரா பெறுறதுக்கு அருமையான வாய்ப்புகளை கிடைக்கிறது தான் நான் பார்க்க முடியும். வெறும் ஏன்னா எண்ணிக்கை தானே இன்னைக்கு நம்பர் மேட்டர்ஸ்ங்கிற மாதிரி ஆயிடுச்சு எதா இருந்தாலும். அப்போ ஒரு 4 எம்எல்ஏ குரல் கொடுக்கறதுக்கும் இன்னைக்கு வந்து ஒரு 40 எம்எல்ஏ குரல் கொடுக்கறதுக்கும் எவ்வளவோ வித்தியாசங்கள் இருக்குல்ல. அப்போ அந்த மாதிரி வந்து இது ஒரு வாய்ப்பாக கூட அமையலாமே. இது போயிட்டா இருக்கிற 4 எம்எல்ஏ எங்கிட்ட போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு அப்படி ஏன் பயத்தோட பார்க்குறீங்க? நீங்கள் இந்த மாதிரி போய் நிற்கும் போது இன்னும் வந்து உங்களுக்கு மக்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். அந்த சப்போர்ட் கிடைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு அந்த சீட்டு பார்கெனிங் தான் மெயினாக இருக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் அது மாதிரி உங்கள் பின்னாடி மக்கள் அதிகமாக இருக்காங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து சீட்டு அதிகமாக கேட்கலாம், அதிகமான இடத்துல ஜெயிக்கலாம், அதிகமான அரசியல் உரிமைகளை உங்களால் வாங்க முடியுமே. அதுக்கு ஒரு வாய்ப்பாக தானே இது அமைஞ்சிருக்கிறதுக்கு முடியும். அவருக்கு வந்து ஒரு அவர் இருக்கக்கூடிய அந்த 4 எம்எல்ஏ 2 எம்பி வந்து குறைஞ்சு போயிடுறதுக்கு வாய்ப்பாக இருக்கணும்னு நான் பார்க்கல. இது வந்து இன்னும் வந்து அவருடைய எண்ணிக்கைகள் வந்து அதிகப்படுத்துறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருக்கலாம்.
இல்ல, அவங்க பொதுவா சொல்ற குற்றச்சாட்டே திமுகவிடமிருந்து விசிகாவை தனிமைப்படுத்தணும், அதுக்கு சில சக்திகள் வேலை செய்யறாங்க, இதுக்கு வந்து நம்ம இரையாயிடக்கூடாதுங்கிறது தான் விசிகாவுடைய ஸ்டாண்டா இருக்கு.
இல்லை, அதை அவர் விவரிக்கிறதுக்கு எத்தனையோ களங்கள் இருக்கு. எத்தனையோ அவரே பல பேட்டிகளில் சொல்லியிருக்காரு, என் மேலே இவ்வளோ குற்றச்சாட்டு இருக்குன்னு ஒவ்வொரு தடவையும் விளக்கங்கள் வந்து கொடுத்துக்கிட்டே தானே இருக்காரு. அதுக்காக நான் வந்து இது திமுகவை என் மேலே ஏறி அவங்க வந்து திமுகவை திட்டுற இடத்துல நான் ஏன் இருக்கணுங்கிற ஸ்டாண்டு வந்து சரியான ஸ்டாண்டாக படல. அங்கே போயிருந்து கூட அவருடைய உரிமையை நிலைநாட்டலாம். இப்போ நீங்கள் போய் இன்னைக்கு திருமாவளவன் அன்னைக்கு இன்னைக்கு மீட்டிங்கில் நினைவேந்தல் யாராவது பேசுகிற மாதிரி இருந்தால்
இல்ல, அதுவும் தவறாதானே இருக்கும். அங்க போய் அவர் திமுக நியாயப்படுத்தி பேசிட்டு இருந்தாருன்னா.
நியாயப்படுத்த வேண்டாம். நீங்கள் எந்த கட்சியுமே நியாயப்படுத்த வேண்டாம். நிகழ்வுகளை நியாயப்படுத்துங்க, நிகழ்வுகளை கண்டிங்க. இது யாரும் அவங்க இவங்கிறதெல்லாம் நம்ம இல்லை. நமக்கு அதிமுக ஆண்டா என்ன, பிஜேபி ஆண்டா என்ன, dmk ஆண்டா என்ன, காங்கிரஸ் ஆண்டா என்ன, தப்புன்னா தப்பு தப்பு, நல்லதா நல்லது, யார் செஞ்சாலும் நல்லது, அந்த ஸ்டாண்டை எடுங்க. நீங்க வந்து ஒரு கூட்டணியில் இருக்கிறனாலவே அவங்களை எதிர்த்து பேச இடத்துல நான் இருக்க மாட்டேன் அப்படிங்கிறது ஒரு தவறான ஒரு பார்வையா நான் பார்க்குறேன். நீங்க நியாயமா இருக்கக்கூடிய ஆளு, நியாயமா பேசுற ஆளு, அந்த இடத்துல போய் நீங்க நியாயத்தையே பேசுங்க. உங்களுக்கு எது நியாயப்படுதோ அந்த இடத்துல பேசுங்க. அப்போ நீங்க அங்க போய் உங்களுடைய கருத்தை சொல்லும் போது அந்த மாதிரி தவறான கருத்தோட்டத்தில் இருக்கிறவங்களே உங்களுக்கு உங்களால விளக்கம் கொடுக்க முடியும் இல்லையா? இப்போ நீங்க ஒதுங்கி இருந்து பண்ணும்போது என்ன ஆகும்னா, அந்த மாதிரி ஒரு கருத்தோட்டம் இருக்கிறவங்களுடைய கருத்துக்கு நீங்க பலம் சேர்த்துற மாதிரி ஆயிடுது. அப்போ இந்த மாதிரி நீங்க எல்லாரும் ஒன்று சேரும்போது என்ன ஆகுனாக்கா உங்களுக்கு வந்து டெஃபினட்டா வந்து உங்களுக்கு பொலிட்டிக்கலா வந்து you will get more mileage, கம்மியாகாது. அப்படிதான் நான் பார்க்குறேன்.
நன்றி சார்.
நன்றி விஜய்.